எல்லாம் நடக்கும்போது இந்த villain கடைசியாக ஒரு இடத்துல கடத்தி கொண்டு போய் வச்சிருவான். அப்போ தான் இவன் வந்து சொல்லுவான், இந்த நேரத்தில் ஜீபுபா இருந்தால் நல்லா இருக்கும்னு. இப்போவும் ஜீபுபாவா உங்களுக்கு அந்த ஆளை மறக்கவே முடியாதுன்னா, இல்லைம்மா அது உண்மை என்னன்னு உனக்கு தெரிலன்னு சொல்லி இவர் வந்து விளக்கமாக உண்மையெல்லாம் சொல்லுவார். அது வந்து ஜீபுமான்றது ஆளே கிடையாது, அது ஒரு bhootham. அந்த bhootham வந்து இப்படி உங்கள் அப்பா எனக்கு பரிசு கொடுத்தாருல, அந்த ஜாடிக்குள்ளே தான் இருந்தது, அதுதான் கேட்ட எல்லாத்தையுமே செய்யும். அப்போ இப்போ கூப்பிட்டு பாருங்க திரும்ப அப்படின்னா, நான் கூப்பிட்டா வராது, நீ தானே போக சொன்ன, நீ கூப்பிடு வரும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாரு. அண்ணே எவ்வளோ எவ்வளோ வந்து ஜீபூம்பா மறுபடியும் ப்ளீஸ் வந்துருங்க அப்படின்னு கத்துனோடனே ஜீபூம்பா திரும்ப வந்துடும். இந்த பிரச்சனைகள்ல வந்து எல்லாரையும் காப்பாற்றி விட்டுரும். காப்பாற்றி முடிச்சு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக அந்த பூதமே சொல்லும், கேஆர் விஜயா பார்த்தா அவங்க சொல்கிறது தான் கரெக்டுங்க, மனுஷன் வந்து அவனோட முயற்சியில தான் ஜெயிக்கணும், எங்களோட முயற்சியிலலாம் ஜெயிக்கக்கூடாது, அது தப்பு. அதனால நானும் உங்களை விட்டு விலகிடுறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு சொல்லும். அப்போ நீங்கள் போனதுக்கப்புறம் இப்போ என்ன செய்ய போறீங்கன்னா, மனித குலத்தில் எல்லாருக்குமே உதவி செய்ய போகிறேன். ஆனால் என்ன எப்படி உதவி செய்வீங்கன்னு, குட் லக் அப்படின்ற பேரில், அதாவது ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்ற பேரில் அவங்களுக்கு தெரியாமலே நான் போய் அவர்களுக்கு சின்ன சின்ன உதவிகளை செஞ்சு